ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான பதிவை பத்தி நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. முக்கியமான ஒரு இருபத்தைந்து ஓடிடி தளத்தை தடை செஞ்சிருக்காங்க. அது என்ன தளம்னா, ஆபாச படங்களை பதிவேற்றி ஒளிபரப்பு செய்யற அந்த தளங்கள். படங்களை தயார் பண்ணி அவங்க ரிலீஸ் செய்வது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு சில நாட்கள்ல சில செலிபிரிட்டியை கூப்பிட்டு நேரலையும் செஞ்சிருக்காங்க. அதாவது ஆபாசமா போட்டி போட்டுக்கிட்டு கல்லா கட்டியிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, எல்லாம் வடக்குல, அதுவும் முக்கியமான கட்சிகள்ல இருந்து கொண்டு சில ஓடிடி தளங்கள்லாம் வச்சிருக்காங்க. ALTBalaji, ULLU, இந்த மாதிரி பல ஆப்கள் வந்து செயல்பட்டு இருக்கு. இந்த ஆபாச படங்களை பல மில்லியன்ஸ் வியூஸை கடந்து பயங்கரமா பணத்தை கல்லா கட்டிட்டு இருக்காங்க அந்த மாதிரி தளங்கள், ஓடிடி நிறுவனங்கள். அதனால போட்டி போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி புதுசு புதுசா பல பேர்ல இந்த மாதிரி தளங்களை உருவாக்கி மக்களை சப்ஸ்கிரைப் செய்ய வச்சு கொடூர எண்ணங்களெல்லாம் தூண்டி இந்த மாதிரி படம் எடுத்து மக்கள்கிட்ட விஷத்தை விதைக்கிறாங்க. இது இப்ப நடக்குதா அப்படின்னா கிடையாது. பல வருடங்களுக்கு முன்பாகவே இந்த வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, டிஜிட்டல். அதனால எல்லா கையிலயும் மொபைல் இருக்கு. அதனால ஈஸியா எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, இது எப்படி பல வருடங்களுக்கு முன்பே வந்தது அப்படின்னா உங்களுக்கே தெரியும். பல ஊர்கள்ல இதற்குன்னு ஒரு சில தியேட்டர் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாரத்துல வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் இந்த பிட்டு படங்களை போடுவாங்க. அதுக்குதான் பிட்டு அப்படின்னு ஒரு பேர் வந்தது, பிட்டு படம். பிட்டு படம்னா என்னன்னா, அந்த காலத்துல ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஹெச்ஐவி இல்ல ஏதாவது ஒரு விழிப்புணர்வை சார்ந்த ஒரு படத்தை எடுத்துட்டு இந்த இன்டர்வெல்ல முடிந்து வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஒரு குறிப்பிட்ட நடிகைகளை நடிக்க வைத்து ஒரு பிட்டை இடையில விட்டு ஓட்டுவாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து பகுப்பாய்வு செய்து விட்டு நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் பதிவு செய்யறோம். அதுல பேர் போனவங்க தான் நம்ம ஷகிலா, சரிங்களா? அந்த காலகட்டத்துல இலைமறை காய்மறையாக இருந்த இந்த போன் பிலிம் எல்லாம் இப்ப வரக்கூடிய ஓடிடி தளங்கள்ல வரக்கூடிய படங்கள் எல்லாம் மிகவும் ஆபாசமாக நேக்கடா அப்படியே ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதனாலே கூவி கூவி விற்கிறாங்க நிறைய பேர். உங்களுக்கு தனிமையில ஃபீல் பண்றீங்களா, யார்கிட்டயாவது பேசணுமா அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு பல விளம்பரங்கள் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வந்துகிட்டே இருக்கு. இது வந்து சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு பெரிய செயலாகும். இதை பத்தி நம்ம நம்ம சேனல்ல பல வீடியோக்கள் நம்ம போட்டிருந்தோம் முன்னாடிலாம். அப்ப இதுக்கு மத்திய அரசு உடனடியா இந்த மாதிரி ஆப்பெல்லாம் தடை செய்யணும். நம்ம வந்து தோஷி ஆப்பு, ஃப்ரெண்ட் ஆப்பு, இதை பத்திலாம் நம்ம பேசியிருந்தோம். சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஆப்புகளை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்ப இந்தியாவிலேயே இயங்கக்கூடிய ஒரு இருபத்தி ஐந்து ஆப்பை மத்திய அரசு தடை செய்தது வரவேற்கத்தக்கது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஜோடி, கேரளா ஜோடி, இந்த படத்தின் மூலமாக கார் வாங்கினார்கள் அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பாக சமூக ஊடகங்கள் எல்லாம் பரப்பப்பட்டு வந்தது. அப்ப என்னன்னு நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது உண்மைதான், அது எல்லாம் நம்ம இந்தியன் சைட்ல இருக்கா அப்படின்னா கிடையாது. எல்லாம் வெளிநாட்டு வெப்சைட்ஸ். அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட வெப்சைட் கிடையாது. அதுல பல லட்சக்கணக்கான வெப்சைட்ஸ் இன்னும் இருக்கு. அதுவும் இந்த இந்தியாவில தான் உலாவி கொண்டு இருக்கு. நம்மளுடைய இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட வெளியிடக்கூடிய இந்த படங்களை நிறுத்தின மாதிரி நிரந்தரமா இந்த வெளிநாட்டு வெப்சைட்டு, போன் வெப்சைட்டுகளையும் மத்திய அரசு உடனே அதையும் நிறுத்தணும். இந்த ஆபாச படங்கள் ஏன் நிறுத்தணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை விடுகிறோம்னா, நிறைய செய்திகள் அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, தொலைக்காட்சிகளில், செய்தித்தாள்கள்ல, சமூக ஊடகங்கள்ல எங்க பார்த்தாலும் சிறுவர்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா வந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன? இது போன்ற படங்களை பார்க்கும் பொழுது காமுகர்களின் கொடூர எண்ணங்களால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாக ஆய்வில் தெரிவிக்கிறது. ஆகையால இந்த போன் சைட்டை மொத்தமா முடக்கணும்னு நம்ம ஜி செவன் சேனல் சார்பா நம்ம கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் கிடையாது, போதைப் பொருளையும் இந்த அரசு முழுமையாக ஒழிக்க வேண்டும். ஏன்னா சமூகங்கள்ல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் ஈஸியா நடைபெறுது. இதற்கு காரணம் என்ன? மொபைல் போன் டெக்னாலஜி தான். எல்லாருடைய கையிலும் இந்த மொபைல் வந்த பிறகு யார் அவங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம கவனிக்க முடியுமா? அரசால முடியும். அதனாலதான் இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா தடை செய்து விட்டால் சமூகத்துல குற்றங்கள் குறையும் என்று வல்லுநர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இதையும் சில பேர் எதிர்க்கிறார்கள். இதையும் பண்ணணும், இதையும் தடை பண்ணணும் அப்படின்னு. அவங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் பசங்க இருக்கு, எல்லாமே இருக்கும். இந்த சமூகத்துல இந்த மாதிரி பல குற்றங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா? இந்தியாவுல சட்டங்களை கடுமையாக்கணும். மற்ற கண்ட்ரிலெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த வன்கொடுமைகளுக்கு சரியான ஒரு தண்டனையை கொடுக்கணும். பயம் வரணும், ஒவ்வொருடைய மத்தியிலும் பயம் வரணும் இந்த மாதிரி குற்றங்களுக்காக. ஆகையால மத்திய அரசுக்கு நம்ம கேட்டுக்கொள்கிறது என்னவென்றால், முழுமையாக இந்த போன் சைட்டுகளை முடக்க வேண்டும். கூகுளில் டைப் பண்ணாலே வரக்கூடாது. ஏன்னா டெக்னாலஜி அப்படியே வந்துடுச்சு நிறைய. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐ மூலயமா கண்ட்ரோல் பண்ணலாம் எதையுமே. இப்போ அந்த மாதிரி கீவேர்டை டைப் பண்ணாலே அது போகக்கூடாது, ஆட்டோமேட்டிக்காக முடக்கப்பட்டு விட வேண்டும். அப்பதான் இந்த சமூகம் தழைக்கும். சமீபத்தில் இப்போ வடக்குல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டே ஆர்டரும் போட்டிருக்கு. அந்த செய்தியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு தர்மசாலா ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்களை புதைக்கப்பட்டதாக செய்திகள் வந்தது. எப்படி பள்ளி சிறுமிகள், பெண்கள் இந்த மாதிரி கற்பழித்து கற்பழித்து கொலை செய்து புதைத்து விட்டார்கள். அதை அப்படியே அந்த செய்தியை மறைத்து விட்டார்கள், அதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு. அப்ப அங்க மட்டும்தான் அந்த மாதிரி நடந்திருக்கான்னா அவன் வந்து பேட்டி கொடுத்தால மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. அப்ப தெரியாமல் நடந்திருப்பது எவ்வளோ? ஆகையால இதுக்கெல்லாம் எது காரணம்? இந்த ஊர்வல்ல உள்ள திரையரங்கெல்லாம் மூடிட்டாங்க, பிட்டு படம் போடக்கூடிய அந்த தியேட்டரெல்லாம் மூடிட்டாங்க. அதற்கு என்ன காரணம்? எல்லார்ட்டையும் மொபைல் போய் வந்துருச்சு, அதனால எல்லாருமே கையிலேயே எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்கன்னு. இத குறிப்பிட்ட வயதிற்கு உட்பட்டு தான் பாக்குறாங்களான்னா கிடையாது. சிறுவர்கள் சிறுமிகள் கூட பார்க்கக்கூடிய சூழ்நிலை இப்ப உருவாகிடுச்சு. அதான் மொபைல்ல. ஏன்னா எஜுகேஷன் எல்லாமே மொபைல் போன் சிஸ்டமா ஆயிடுச்சு. நம்ம எது படிக்கணும் என்ன பண்ணணும்னால மொபைல் ஃபோன் பற்றி தான் இப்போ வச்சு பார்த்தா தான் ரெஃபரன்ஸு நம்ம இன்டர்நெட்ல போய் எதுவுமே பார்க்க முடியும். அதுக்கு பெரும் உதவியாக இருப்பது இந்த மொபைல் ஃபோன். அப்படி இருக்கும் பொழுது விஷமும் இங்க இருக்கு, தேனும் இருக்கு. அப்ப அந்த விஷத்தை தான் எடு எடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது மத்திய அரசால முடியும். நம்ம பல காலமாக நம்ம சேனல்ல வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். அதன் பிரதிபலமாக இப்பதான் ஒரு இருபத்தைந்து இந்தியன் வெப்சைட்டுகளை, ஓடிடி ஆப்புகளை தடை செஞ்சிருக்காங்க. அந்த வெப்சைட்டுகளை மட்டும் தடை செய்வது மட்டும் அல்லாமல் வெளிநாட்டு வெப்சைட்டும் இங்க வரக்கூடாது, அதையும் தடை செய்ய வேண்டும் நிரந்தரமாக. அப்போதுதான் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடக்காமல் இருப்பதற்கு பெரும் வழி வகுக்கும் என்று நமது சேனல் சார்பா தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ நல்ல வீடியோக்களை உசுரை கொடுத்து நம்ம இளைஞர்கள் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தினாலும் நம் மக்களை வந்து அதை பார்ப்பதே கிடையாது. ஆனா ஒரு பொண்ணு உட்காந்துக்கிட்டு சும்மாவே இப்படியே உட்காந்தா கூட அதுக்கு பல லைக்ஸ், பல வியூஸ். அப்ப இந்த சமூகம் எதை நோக்கி நகர்கிறது? காமம் என்ற ஒரு கோட்பாடை நோக்கி நகர்கிறது. நல்ல நல்ல விஷயத்துக்கெல்லாம் ஊக்கப்படுத்தாத நம்ம சமூக மக்கள் ஏன் இந்த மாதிரியான தவறான சிந்தனையில போகணும்? அதற்குத்தான் சில நாதாரிகள்லாம் கங்கணம் கட்டிட்டு திரிஞ்சிட்டு இருந்தது. ஆபாசமா அந்த டிக்டாக்ல ஆடிக்கிட்டு அரைகுறை ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆடுத்து அதை மூலமாவே வந்து இப்ப இன்னைக்கு பிரபலமா அப்படியே ஜொலிச்சு அப்படியே திரையில மின்றாங்களாம். பாத்தீங்க, பார்த்திருப்பீங்க நீங்க எப்படி வந்த நாதாரிகள்லாம் இன்னைக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு. ஆபாசம் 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 மட்டும்தான் ஒரு வழியா? எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் வாய்ப்புகள் இல்லாமல் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியும் அதை அங்கீகரிக்காம மக்கள் வந்து தவறான வீடியோக்களை பார்ப்பதன் மூலம் அவங்க வந்து இன்னைக்கு வெளியில பாப்புலரா பேசப்படுறாங்க. இது வந்து ஒரு தவறான ஒரு முன் உதாரணமாக அமையும். ஆகையால இந்த பிட்டுகளை காட்டக்கூடிய அந்த ஆண்டிகள் எல்லாம் கைது செய்யணும். பசங்க இந்த மாதிரி பண்றாங்களா இல்லை, ஆனா ஒரு சில பேர் அந்த ஆண்டிகள் கூட சுத்தக்கூடிய அந்த நாதாரி பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த மாதிரி கேள்வி கேட்டு ஒரு சில பேர் மட்டும்தான் அதை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பெரும்பாலான இந்த ஆண்டிகள், வீணா போன ஆண்டிகளை மட்டும்தான் நம்ம சொல்றோம். நல்ல பெண்களை யாருமே நம்ம சொல்லக்கூட கிடையாது. ஆகையால இவங்களுக்கெல்லாம் லாடம் கட்டணும். மாட்டை குப்புற படுக்க போட்டு காலை கட்டி காலில் லாடம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி லாடம் கட்டினாதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.